நல்லா டெக்கரேஷன் பண்ணி மேக்கப் பண்ணி பொட்டு வச்சு தன்னைத்தானே அழகுபடுத்தி சிங்காரித்து கொள்வதில் கண்ணீராசி வள்ளுவார்கள் அது ஆணா இருந்தாலும் சரி பொம்பளையா இருந்தாலும் சரி அப்படியே ஆப்போசிட் ஆம்பளையா இருந்தா என்ன பண்ண போறாங்க பேண்ட் ஷர்ட் போடுவாங்க இன் பண்ணுவாங்க பக்காவா டை அடிப்பாங்க சின்ன பசங்க பண்ற வேலையெல்லாம் பண்ணுவாங்க அவ்வளவுதான் கண்ணீராசி அடுத்தது குலாம் வாணிஸ்ரீ யாரையும் முறைக்கிறாங்க கண்ணீராசி ராசி தெருல தெரியல இருக்கா அடுத்தது துலாம் துலாம்ன்றது பாத்தீங்கன்னா ஒன் ஆஃப் த பெஸ்ட் ராசின்னு சொல்லலாம் யாரையும் நாங்க தூக்கி தலையிலலாம் வைக்கல துலாம் ராசிக்கிட்ட ஒரு கேரக்டர் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த சிம்பல் வந்து தராசு தராசுன்னா அந்த பேலன்ஸ் பாக்குறாங்கல்ல அந்த சிம்பல் ஏன்னா அவங்க வந்து யாருகிட்டயுமே பாத்தீங்கன்னா டக்குன்னு பழக மாட்டாங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணி நல்லவன் கேட்டவன் நல்லவங்க கேட்டவங்கன்னு அந்த ஜட்ஜ்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் பழகவே ஆரம்பிப்பாங்க பட்டு பழகிட்டாங்கன்னா உண்மையா இருப்பாங்க இது வந்து துலாம் ராசிக்கு தான் அந்த தராசுடைய சிம்பிளே கொடுத்தாங்க ஒரு ஒரு இதுல ஒரு விஷயம் ஜாயின் பண்ணணும் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் வாட்டவர் எதுவா இருந்தாலும் யோ ஒரு ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு தான் முடிவெடுப்பாங்க அந்த துலாம் ராசிக்காரர் அடுத்தது வெறிச்சகம் நான் சொல்றது எல்லாருக்கும் புரியுதா தமிழ்ல நான் இதான் கேப்பேன் தமிழ் தவிர எனக்கு யாருதும் தெரியாது ஆனா தமிழ் தான் விரிட்சகம் விருட்சகம் விரிச்சகம்னா சிம்பல் வந்து தேல் ஸ்கார்பியோ அதோட சிம்பல் என்னது தேள் இந்த விருட்சக ராசிக்காரங்க நல்லா பழகுவாங்க டைம் கிடைச்சா நம்ம நம்ம மெட்ராஸ் லேங்லஸ் பண்ணோம்னா டைம் கிடைக்க நல்லா ஆப்பு வச்சுட்டு போவாங்க ஆறு இந்த விருச்சக ராசி இவங்களும் ஒரு சுயநல கேரக்டர் தான் இப்படி சொல்லலாமே விருச்சக ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கேள்வி கேட்டாலும் நாக்கு புணிக்கிற மாதிரி நறுக்குன்னு ஒரு கேள்வி கேட்டு போவாங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க ஆனா இந்த விருச்சிக ராசிக்காரங்க மாதிரி வேலை வாங்குறதுல திலாலங்கடி யாருமே இருக்க மாட்டாங்க அவள நாசுக்கா பேசி பழகி வேலை வாங்குவதில் மிக மிக வல்லுநர்கள் வேற வழியில மீதி பதினோரு ராசியும் அவங்களுடைய அன்புக்கு அடிமை ஆயிடுவாங்க பட் சண்டன் வந்துச்சுன்னா ஒரு கேள்வி கேட்டாலும் நறுக்குன்னு கேட்பாங்க நம்மளால பதில் சொல்ல முடியாது அதுதான் விருட்சக நான் சொல்றது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கு நூறு கேரக்ட் இருந்ததுன்னா அந்த நூறு கேரக்டருக்குமே நான் சொல்றதுதான் அடிப்படை கேரக்டர் அந்த மெயின் சப்ஜெக்ட் உங்க கையில நான் கொடுக்குறேன் அடுத்து தனுசு தனுசுன்றது சிம்பல் என்னன்னு கேட்டீங்கன்னா வில் அம்பு அப்ப அவங்க ஆள் எப்படி இருப்பாங்கன்னு பாருங்க அந்த ஷார்ப்னஸ் அறிவுல இவங்களை மிஞ்ச முடியாது தனுசு ராசிக்காரன் அறிவில் இவர்களை மிஞ்ச முடியாது அடுத்தது மகரம் மகரம் மகரம்ன்ற இடம் பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல பாலைவனம் டெசர்ட்ன்ற ஏரியாவை வந்து ஒப்பிடுவாங்க ட்ரை பிளேஸ் நீங்க பொதுவா நோட் பண்ணி பாருங்க பொதுவாவே மகர ராசிக்காரங்க ஒரு ட்ரையான ஒரு லைஃப்ல தான் இருப்பாங்க அவங்க மகரம் அடுத்தது கும்பம் மகரம் சிம்பல் மகரத்தோட சிம்பல் என்ன சார் சொன்னாலும் தெரியாது பட் மகரத்துக்கு ரெண்டு சிம்பல் இருக்கு ஆடு மேஷத்துக்கு ஆட்டு மகரத்துக்கு ஆடு ஆடுலயே என்ன ஆடுங்க சொல்லுவாங்க வெள்ளை ஆடு இல்ல ஆடு ஆடு ஆடா இருக்கும்ல அந்த செம்மறி ஆடு செம்மறி ஆடு அது வந்து மகரமுடைய சிம்பல் அடுத்தது கும்பம் எல்லாம் கேள்வி கேக்கிறத பார்த்தா நல்லா இருக்கு அடுத்தது கும்பம் பேசிக்கா இந்த பன்னெண்டு தெரிஞ்சுனா இந்த நிமிஷத்துல இருந்து உங்களுக்கு அந்த அஸ்ட்ராலஜின்ற அந்த ஒரு போஸ்டிங் கிட்ட நெருங்கிட்டீங்க நீங்க அவ்வளவுதான் வெளியே போகும்போது காலர் தூக்கி விடலாம்